அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு பவர்ஃபுல்லான டேங்க. இன்றைக்கி நமக்கு 777ங்கிற போர்ட்டல் வந்து ஓப்பன் ஆகி இருக்குது. சாதாரண நாட்களை காட்டிலும் இதுபோல் ஏஞ்சல் நம்பர்ஸு சேர்ந்து வரக்கூடிய நாட்களில் பிரபஞ்ச சக்தி வந்து அதிக அளவில் இருக்கும். இந்த நாளில் செய்ய வேண்டிய முறை குறித்து ஏற்கனவே 2 வீடியோக்கள் வந்து போட்டிருக்கிறேன். அதில் ஏதாவது ஒன்றா கண்டிப்பாக வந்து இன்றைக்கி செய்யுங்க. இரவு 12 மணிக்குள்ளே செய்யுங்க. அற்புதமான வாய்ப்பு. மேலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம் இருக்குது. இது குறித்தும் இதனுடைய சிறப்புகள் குறித்தும் ஏற்கனவே 2 வீடியோக்களில் வந்துட்டு நான் விளக்கமாக சொல்லியாச்சு. இது வந்து சூரிய பகவானுக்கு உகந்த நாள். மேலும் மகாலட்சுமி தாயாரினுடைய அவதரிச்ச நட்சத்திரம் வரக்கூடிய நாள். இந்த நாள் எப்போவுமே வந்து சிறப்பு தான். ஏன்னா இது எல்லா மாதமும் வரும்னு சொல்ல முடியாது, எப்போவாவது தான் வரும். இப்போ போன மாதம் பார்த்தீங்கன்னா ஜூன் 9ஆம் தேதி வந்திருந்தது. அந்த நாளில் கூட நான் ஒரு மெத்தட் வந்து சொல்லியிருந்தேன். அதை கூட நீங்கள் தாராளமாக வந்துட்டு செய்யலாம். அது பார்க்காதவங்க இப்போ நான் சொல்கிறேன், இந்த மெத்தடை வந்து செய்யுங்க. நல்ல பலன்கள் உங்களுக்கு கிடைக்கும். இதை செய்வதற்கு உங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸ் அண்ட் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸுமே கிடையாது. பீரியட்ஸ் டைம்லேயும் செய்யலாம். இப்போ வேற எங்கேயாவது அவுட்டிங் போயிருக்கீங்க, கெஸ்ட்டு வீட்டில் தங்கியிருக்கீங்கும் போது அங்கேருந்தும் நீங்கள் வந்துட்டு செய்யலாம். வீட்டில் அசைவம் செஞ்சிட்டீங்க சாப்பிட்டுட்டீங்கன்னாலும் செய்யலாம். எந்த சூழ்நிலையில இருந்தாலும் செய்யலாம். இதுக்கு எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் நம்ம செய்ய போகிறது கிடையாது. குளிக்கணுன்ட்டு கூட அவசியம் கிடையாது. யாரெல்லாம் இதை செய்யலான்னு பார்த்தீங்கன்னா எல்லாருமே செய்யலாம். ஆண்கள் பெண்கள் யார் வேண்டுமானாலும் செய்யலாம். யாருக்கெல்லாம் வந்து வாழ்க்கையில் ஒரு அடுத்த கட்டத்துக்கு முன்னேறணும், நல்ல ஒரு செல்வ செழிப்போட வாழணும், நல்ல பொண்ணும் பொருளும் ஆபரணம் எல்லாமே சேரணும், வாழ்க்கை வந்து ஒரு நிறைவாக இருக்கணும், அதில் எந்த குறையும் வந்துடக்கூடாது, நல்ல ஒரு ஆடம்பரமான வாழ்க்கை வாழணும் அப்படின்ட்டு மனசுக்கு பிடிச்ச மாதிரி வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிற எல்லாருமே வந்துட்டு செய்யலாம். மேலும் பிஸ்னஸ் பண்ணுறவங்கெல்லாம் அவங்க தொழில் வந்து நல்ல வளர்ச்சி அடையணும், அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகணும் அப்படிங்கிறதுக்காக இதை செய்யலாம். வேலையில் இருக்கிறவங்க அவங்களுக்கு இன்க்ரிமெண்ட் கிடைக்கணும், ப்ரமோஷன் கிடைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த முறையை செய்யலாம். இன்றைக்கி வேற மூன்றாம் பிறை தரிசனமும் இருக்குது இல்லைங்களா? இது வந்து அமாவாசைக்கு அப்புறம் ஒரு நிலவு புதுசாக வந்து பிறப்பெடுத்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு போகிற மாதிரி நம்முடைய வாழ்க்கையும் வந்து அடுத்தடுத்த கட்டத்துக்கு முன்னேறும். இன்றைக்கி மூன்றாம் பிறை, ரவி புஷ்ய யோகம், 77 போர்ட்டல் இப்படின்னு 3 சிறப்புகளோடு இருக்குது. அதனால் மறக்காமல் சிம்பிளான இந்த விஷயத்தை மட்டும் நீங்கள் பண்ணீங்க அப்படின்னாவே போதும். அது என்ன அப்படின்னு வந்து பார்த்தலாம். ஒரு சில படங்களுக்கும் எழுத்துக்களுக்கும் அதீத சக்தி உண்டு அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. அதை நம்ம கொஞ்ச நேரம் பார்த்துக்கிட்டு இருந்தோம் அப்படின்னாவே நம்முடைய மனம் வந்து அதை நோக்கி பயணம் செய்ய ஆரம்பிக்கும். நல்ல ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் வந்து நடக்கும். இப்போ நீங்கள் ஒரு ஏஞ்சல் நம்பரே பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். திடீர்னு இப்போ கிளாக்கில் வந்துட்டு பார்க்குறீங்க, இப்போ உங்கள் மொபைலில் வந்து பார்க்குறீங்க. அப்போ வந்து ஒரு 5 மணி 55 நிமிடம் அப்படிங்கும்போது நீங்கள் அதை சாதாரணமாக வந்து எடுத்துக்க மாட்டீங்க. 555 அப்படின்னு தான் பார்த்தது உங்கள் முகத்தில் உங்களுக்கே தெரியாமல் ஒரு புன்னகை வந்து வரும். அது மற்ற நம்பருக்கு இப்போ 4:54 அப்படிங்கும்போது உங்களுக்கு அது வராது, 4:44 அப்படிங்கும்போது உங்களுக்கு வரும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளுக்கே தெரியாமல் இப்படி ஒரே மாதிரி ஏதாவது ஒன்று பார்க்கும்போது அந்த இனம் புரியாத மகிழ்ச்சி வந்துடும். அந்த நேரத்தில் கண்டிப்பாக ஒரு மிரட்சியோ ஒரு புன்சிரிப்போ உங்களுடைய உதட்டில் கண்டிப்பாக வந்து வரும். இது போல தான் நம்ம என்ன பார்க்குறோமோ அது வந்து நம்முடைய மனதில் வந்து ரெஜிஸ்டர் ஆகிட்டு நம்மளுடைய மனதிற்குள்ள ஒரு பெரிய மாற்றத்தை வந்து கொண்டு வரும். அது ஒரு சின்ன விஷயம்னாலும் ஒரு பெரிய விஷயத்தை கொண்டு வரும். இப்போ டிவிலேயே நீங்கள் வந்துட்டு ஏதாவது ஒரு நகைச்சுவையான சீன் பார்க்குறீங்க அப்படிங்கும்போது அது உங்களுக்கு நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி கொடுக்குது, நல்லா வந்து சிரிக்கிறீங்க. நகைச்சுவை பார்க்கும்போது நீங்கள் வந்து அழுக மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு அழுகையான ஒரு சீரியல் பார்க்கும்போது உங்களால் சிரிக்க முடியாது, அழுகை தான் வரும். அப்போ நம்ம என்ன பார்க்குறோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய மனசு வந்து மாறிடுது. இதுக்காக தான் என்றைக்குமே நல்லதையே பார்க்கணும், பாசிட்டிவாக நடந்துக்கணும் அப்படின்னு வந்துட்டு சொல்கிறது. வீட்டில் நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி நல்ல ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி தரக்கூடிய படங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதை வந்து ஒட்டி வைக்கலாம். அது ஹால்லேயே ஆகட்டும், பெட்ரூம்லேயே ஆகட்டும், எங்கே வேணாலும் நீங்கள் வந்துட்டு ஒட்டி வைக்கலாம். எது பார்த்தா உங்களுக்கு சந்தோஷம் கிடைக்குதோ அதை நீங்கள் அடிக்கடி பார்க்கணும். அதை நீங்கள் வீட்டில் ஒட்டி வைக்கிறது, மொபைலில் வால்பேப்பராக வைக்கிறது, இதெல்லாம் அற்புதமான பலன் வந்து உங்களுக்கு கொடுக்கும். நம்ம சேனல் பொறுத்த வரைக்கும் நிறைய இது மாதிரி மணி அட்ராக்ஷன் இமேஜஸ்லாம் வந்து கொடுத்துருக்கேன். அதை பார்த்து மொபைல் ஃபோனில் வால்பேப்பரில் செட் பண்ண நிறைய சகோதர சகோதரிகளுக்கு உடனடியாகவே பலன் கிடச்சிச்சின்ட்டு எங்கூட வந்து ஷேர் பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்பவுமே சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா நம்ம இதுக்கு பைசா செலவு பண்ண போகிறது கிடையாது, ஜஸ்ட் அந்த இமேஜை வந்து பார்க்குறோம். அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான இமேஜ் தான் இப்போ உங்களுக்கு வந்து காட்ட போகிறேன். இது நிறைய பேர்த்து வீடுகளில் இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரவி புஷ்ய யோகம். ரவிங்கிறது பார்த்தீங்கன்னா சூரியனை குறிக்குது, சூரியனுக்கு உரியது அப்படின்னு சொல்லலாம். மேலும் சூரிய பகவானுடைய அந்த வாகனம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா 7 குதிரைகள் பூட்டப்பட்ட வண்டி அப்படின்னு வந்து சொல்லலாம், அதாவது தேர். அப்போ 7 அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமாக இந்த இடத்துல பதிஞ்சிருக்குது. இன்னைக்கு தேதியும் 7, மாதமும் 7, இப்படி எல்லாமே சேர்ந்து இருக்கிறதுனால இந்த பிக்சரை நீங்கள் பார்ப்பதன் மூலமாகவோ இல்லை இன்னைக்கு உங்களுடைய மொபைல் ஃபோனில் வால்பேப்பரில் வைப்பதன் மூலமாகவோ அற்புதமான செல்வ செழிப்பு உண்டாகும். மேலும் மூன்றாம் பிறையாக இருக்கிறதுனால உங்கள் வாழ்க்கை வந்து அடுத்த கட்டத்துக்கு முன்னோக்கி போகும். நல்ல ஒரு அதிரடியான வேகமான வளர்ச்சி உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இப்போ ஸ்க்ரீனில் காட்டுறேன் பாருங்கள், இந்த பிக்சர் தான் அது. அதாவது 7 குதிரைகள் வந்து ஓடுற மாதிரி, அதாவது வாழ்க்கை நல்ல ஃபாஸ்ட்டாக மூவ் ஆகும், நல்ல ஒரு முன்னேற்றத்தை நோக்கி போவோம் அப்படின்ட்டு வந்து அர்த்தம். இந்த 7 குதிரைகள் பார்த்திங்கன்னா எல்லாமே வெண்மையாக இருந்தாலும் ஓகே தான், இல்லை மிக்ஸ்டாக இருந்தாலும் ஓகே தான். மொத்தத்தில் நிற்காமல் இந்த 7 குதிரைகளும் நல்லா ஓடுற மாதிரி ஒரு இமேஜஸ் வந்து நீங்கள் வச்சுருக்கணும். இதை வந்து உங்களுடைய தொழில் செய்யும் இடத்துல வச்சிங்க அப்படின்னா உங்கள் பிஸ்னஸ் வந்து நல்லா வந்து ஓடும் அப்படின்னு சொல்லுவாங்க. தினமும் காலையில் தூங்கி எழுந்ததையும் இதை வந்து நீங்கள் மொபைலில் பார்த்தீங்கன்னாவோ இதை நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து ஒட்டி வச்சிங்கன்னாவோ உங்களுக்கு வந்து நல்ல ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். தினமும் காலையில் கண் விழிக்கும் போது அந்த 7 குதிரைகளையும் நீங்கள் பார்க்கும்போது நல்ல ஒரு சுறுசுறுப்பு கிடைக்கும். வாழ்க்கையை வந்து நல்லபடியாக அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகணுங்கிற ஒரு எண்ணம் வந்து உங்கள் மனசில் வந்து பதியும். அதனால் இதை நீங்கள் உங்களுடைய பெட்ரூம்லேயும் வந்துட்டு ஒட்டி வைக்கலாம், இன்னும் ஹால்லேயும் ஒட்டி வைக்கலாம், வேலை செய்யும் இடத்துல ஒட்டி வைக்கலாம், மொபைல் ஃபோனில் வால்பேப்பரில் வைக்கலாம்.
இன்றைக்கி பொறுத்த வரைக்கும் இதை நீங்கள் வெறும் 7 நொடிகள் பார்த்தீங்க அப்படின்னாவே போதும், உங்களுக்கு அற்புதமான panavaravu வந்து ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். இது போன்ற விஷயங்களில் உங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்னாலும் இதுக்கு நம்ம எந்த செலவும் பண்ண போகிறதில்ல, எந்த ஒரு பூஜையும் வழிபாடும் பண்ண போகிறதில்ல அப்படிங்கிறதுனால ஒரே ஒரு நிமிடம் இந்த பிரபஞ்ச சக்தி மீது நம்பிக்கை வச்சு இந்த படத்தை வந்துட்டு நீங்கள் பாருங்கள். ஏதாவது ஒரு கோரிக்கையை வந்து முன் வச்சுக்கோங்க. இப்போ உங்களுக்கு எமர்ஜென்சி ஏதாவது ஒன்று நடக்கணும்னு நினச்சிங்கன்னா அது வந்து நடக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு கூட நீங்கள் இந்த படத்தை வந்து பார்க்கலாம். நிறைய வீடுகளில் இது வந்து கண்டிப்பாக வந்து ஒட்டி இருப்பாங்க. நம்பிக்கை இல்லாமல் யாருமே வந்துட்டு ஒரு விஷயத்தை வந்து செய்ய மாட்டாங்க. அதனால் இதுக்கு ஏற்கனவே வந்து சக்தி இருக்குது. அதுவும் இன்னைக்கு இந்த தேதி நாள் எல்லாமே சேர்ந்து இருக்குது அப்படிங்கிறதுனால இன்னைக்கு நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ரொம்ப ஃபாஸ்ட்டான ரிசல்ட் கிடைக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ வந்து இன்றைக்கி போட்டது. மறக்காமல் வந்து பாருங்கள். இரவு 12 மணிக்குள்ளே எப்போ பார்த்தீங்கன்னாலும் சரி அற்புதமான பலன் கிடைக்கும். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.